ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்வே இல்லாமல் தமிழக அரசு வேலை வந்து வேலைவாய்ப்பு செய்தி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன வேலை, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் அதுக்கு தேவை, அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் தேவைப்படும் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் தான். யாருமே பயப்படாமல் அப்ளை பண்ணலாம். இதற்கான விண்ணப்ப கட்டணம் அப்படின்றது எதுவுமே தேவையில்லை. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை உங்கள் மொபைலில் இருந்தோ இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌசிங் சென்டர் இல்லை லேப்டாப்பில் இருந்தே தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகத்தின் கீழ் இயங்கும் அரசு அச்சகங்களில் எலக்ட்ரீஷியன், மெக்கானிக் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்பப்பட உள்ளன. மொத்தம் 56 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் தற்காலிக நியமன அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் 19/9/2025க்குள் விண்ணப்பித்து கொள்ளலாம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அதாவது ஃபஸ்ட்டு எடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்காலிகமாக எடுப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பணி நிரந்தரம் 1 இயர் கழித்து பணி நிரந்தரம் பண்ணுவாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவில் நீங்கள் 10th முடிச்சிருந்தால் போதும். அதாவது அசிஸ்டன்ட் ஆஃப்செட் மெக்கானிக் டெக்னீஷியன் இந்த காலி பணியிடங்களுக்கு மொத்தம் 19 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. 10th வந்து முடிச்சிருக்கணும். மேலும் diploma in printing technology or technicianal trade certificate in litho offset mechanisms படிச்சிருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. சம்பளத்தை பொறுத்தளவில் 19,500லேருந்து 71,900 ரூபாய் வரை உங்களுக்கு சம்பளமாக கிடைக்கும். நீங்கள் ஐடிஐ 10th முடிச்சுட்டு ஐடிஐ அப்புறம் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஏதாவது கோர்ஸ் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் எலக்ட்ரீஷியன்ஸ் அவங்களுக்கு வந்து 14 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. 10th முடிச்சிருக்கணும், plus technician trade certificate electricians முடிச்சிருந்தீங்க அதாவது நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு ITI மாதிரி எலக்ட்ரீஷியன்ஸ் கோர்ஸ் எடுத்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 14 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக கிடைக்கும். பணி நிரந்தரமும் அவங்க கூடிய சீக்கிரம் வந்து பணி நிரந்தரமும் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் மெக்கானிக் வந்து 22 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, மேலும் டெக்னீஷியன் ட்ரேடு சர்டிஃபிகேட், அதாவது மெக்கானிக் முடிச்சிருக்கணும். நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் கூட இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சம்பளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 19,500லேருந்து 71,900 ரூபாய் வரை சம்பளமாக கிடைக்கும். 22 காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருமே ஆண் பெண் இருவருமே அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 32 வயசு வரை இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே பிசி, எம்சி, எம்பிசி பிரிவினர் வந்து 34 வயசு வரை அப்ளை பண்ணலானும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வந்து 37 வயசு வரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மினிமம் வந்து 18 வயசு, மேக்ஸிமம் வந்து 32, எம்பிசி பிசியாக இருந்தீங்க அப்படின்னா 34. இதே வந்து எஸ்டி, எஸ்சி, எஸ்சிஏவாக இருந்தீங்க அப்படின்னா 34 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலான்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 37 வயசு வரை தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்கள் சொந்த ஊரில் இருந்து கொண்டே நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். தேர்வு செய்யப்படும் முறை எப்படி வந்து இதற்கு வந்து தேர்வு செய்கிறாங்க, ஆட்களை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வைப்பாங்க, வேறு எதுவும் ரிட்டனாக நீங்கள் எக்ஸாம் எழுத தேவையில்லை, படிக்கவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணாலே போதும், நீங்கள் வந்து செலக்ட் ஆகிடலாம். ஸோ யாராக இருந்தாலும் மறக்காமல் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூ டேட்டுக்கு அவங்க சொல்லி கூப்பிடுவாங்க, வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் தான். அதற்கப்புறம் இதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும், அதுதான் வந்து எல்லாருடைய டவுட்டாக இருக்கும். எப்படி வந்து இதற்கு விண்ணப்பிக்கிறது அப்படின்னா இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க www.stationeryprinting.tngovernment.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் எடுத்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்து நீங்கள் வந்து எந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முகவரி ஆணையர் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நம்பர் 110, அண்ணா சாலை, சென்னை 2. இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து எழுதி நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே, உங்களோட 10th mark sheet, 10th sheet, அப்புறம் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக ஜாதி சான்றிதழ், அப்புறம் நீங்கள் 10th முடிச்சிருந்தால் 10th, இல்லை 10த்துக்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அப்ளிகேஷனில் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து இந்த அட்ரஸுக்கு அனுப்பணும். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அப்ளிகேஷன்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், அது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி அனுப்புறது அப்படின்ற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். தேவையில்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த stationery printing tngovernment.in இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அப்ளிகேஷனும் நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்பும் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி இந்த நான் சொல்கிற இந்த அட்ரஸுக்கு அனுப்பலாம். அதில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயில்ஸாக இருக்கும். கடைசி தேதி உங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க இந்த விண்ணப்பம் சென்றடைய வேண்டிய கடைசி தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா 19/9/2025, அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.